சங்கீத புஸ்தகம் 18:31 இப்படி வாசிக்கிறோம், கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? யோசித்து பாருங்க. இந்த கேள்வி நம்மள்ட்ட இப்படி கேட்கப்பட்டுச்சுன்னா என்ன பதிலை நம்ம சொல்லுவோம்? நம்ம ஒரு கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், இந்த வேத புத்தகத்தை கரத்துல வைத்து இருக்கிறோம். இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை அல்லாமல் தேவன் யார் என்று சொல்லி உங்களை கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவீங்க? எத்தனை கிறிஸ்தவர்கள் இதற்கு சரியா பதில் சொல்ல முடியும்? கர்த்தரை அல்லாமல் தேவனா இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தரை அல்லாமல் தேவனா? ஆமா, பிதா என்கிற வேறொரு நபர் இருக்கிறார் என்று சொல்லுகிறவன். காரணம் என்ன? அந்த பிதா என்பவர் தான் நமக்காக மனிதனாய் வெளிப்பட்டார். அதாவது எஜமான் என்கிறவர் தான் நமக்காய் குமாரனாய் வெளிப்பட்டார் என்று உவமையிலே காண்பித்தன் அல்லவா? அப்படி ஏற்றுக்கொள்ளாதபடி இந்த வார்த்தையை வாசிக்கும், கர்த்தரை அல்லாமல் தேவன் யாருன்னா எங்களுக்கு தெரியும். ஓ, யெகோவான்னு ஒரு தேவன் இருக்காரு, பிதான்னு ஒரு தேவன் இருக்கிறாரு, பரிசுத்தாவின்னு ஒரு தேவன் இருக்கிறாரு என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனா இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை அல்லாமல் தேவன் என்று வேறு ஒருவர் கிடையாது. நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார் என்று சொல்லி. அப்ப இந்த கன்மலை என்கிற வார்த்தை உவமையாக கர்த்தர் என்கிறவரை காண்பித்து அவரே தேவன், அவரை அல்லாமல் வேறொருவர் இல்லை என்பதை அறிவிக்கிற வார்த்தையாய் இருக்கிறது.